Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். நவராத்திரி கூடிய சீக்கிரமே ஆரம்பிக்க போகுது. நவராத்திரியோட 9 நாளும் நீங்கள் விதவிதமான ஏதாவது ஒரு படையல் செய்யணும்னு நினச்சிருப்பீங்க. அதுக்காக நிறைய புது புது வெரைட்டிஸ் எல்லாம் நம்ம சேனலில் தொடர்ந்து போட போகிறோம். இன்றைக்கி முதல் முதலாக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்பம் தான் செய்ய போகிறோம். இந்த அப்பம் பார்த்தீங்கன்னா சாதாரண நேரங்களில் நீங்கள் சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen இல் பச்சரிசியை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம அதுக்கு பச்சரிசியை வந்து ஒரு 2 கப் எடுத்திருக்கோம். அதாவது அரை கிலோ பச்சரிசி எடுத்திருக்கோம். நான் வந்து இன்றைக்கி மாவு பச்சரிசி, குண்டு பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் வந்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா 2-3 தடவை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா அந்த ஊறி வந்த பச்சரிசி என்ன செய்யணும்னா, மிக்சி ஜார் இந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் சிறுசாக இருந்தால் 2 தடவை போட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ நான் பெரிய மிக்சி ஜாரில் ஒரே தடவையை போட்டு அரைக்கிறேன். இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கக்கூடிய அந்த பச்சரிசியை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அதாவது ரொம்பவும் வடிகட்ட வேண்டாம், சும்மா அப்படியே அள்ளி போடுங்க. அதில் எவ்வளோ தண்ணி இருக்கோ இருக்கட்டும். அரிசியை பூரா மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி, ஒரு 1/4 கப்பு போல் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த அரிசியை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வரணும். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம 1/4 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா அந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. மாவோட பக்குவம் அந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும், ரொம்ப பரபரன்லாம் இருக்கக்கூடாது. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த இந்த பச்சரிசி மாவை மாதிரி ஒரு கலவை கிண்ணத்தில் சேர்த்துருங்க. ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையுமே நல்லா வலிச்சிட்டு சேர்த்துருங்க. அடுத்தாப்புல இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுட்டு பாத்திரம் சூடாகிட்டு இருக்கு.
இப்போ இந்த பாத்திரத்தில் மெஷர்மெண்ட் கப்பில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறோம். இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் இருக்கும். இந்த வெல்லத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி மெஷர்மெண்ட்டில் ஒரு 1.5 கப்பு சேர்த்துக்கிருவோம். வெல்லத்தோட அளவுக்கு ஈக்குவலாக நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிறணும்.
வெல்லம் வந்து நமக்கு கரைஞ்சி வரணும், நல்லா கரைஞ்சி வரட்டும். தண்ணியோட அளவு இந்த அளவு இருக்கணும். முழுமையாக நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. வந்து பதம் எதுவும் தேவையில்லை, கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வெல்லத்தை வந்து நல்லா காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து சூடோடு தான் நம்ம இதில் வடிகட்டணும். இந்த மாவில் ஏற்கனவே பவுலில் மாவு இருக்குது, அதை சூடோடு தான் வடிகட்டணும். எவ்வளோ சூடு இருக்கோ அந்த சூடோடு இதில் வடிகட்டிடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் இதில் வடிகட்டியாச்சு. வடிகட்டிட்டு இப்போ மாவோடு சேர்த்து அந்த வெள்ளை கரைசலையும் நம்ம நல்லா கலந்துக்கிறலாம். சூடோடு ஊற்றும் போது தான் நமக்கு அந்த மாவு கொஞ்சம் நமக்கு வெந்து வரும். அப்புறம் நம்ம வந்து அந்த இனிப்பு பண்டை செய்யும் போது நமக்கு ஒரு சரியான ஒரு லேயரில் நல்லா சூப்பராக வரும். அதுக்காகத்தான் இந்த இடத்துல சூடோடு நம்ம சேர்த்துருக்கோம். நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க. கலந்து விட்ட பிறகு நமக்கு அந்த கலந்தது வந்து இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். இப்படி தான் இருக்கணும். இது இருக்கட்டும். அடுப்பில் இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுட்டு சூடாகிட்டு இருக்கு. ஒரு டீஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. நெய்யில் ஒரு தேங்காய் பத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா துண்டு துண்டாக சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை வந்து நல்லா இதில் வறுத்துக்கலாம். தேங்காய் துண்டுகளை நல்லா ஒரு ப்ரௌனாக வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கிறணும். இப்போ நம்ம தேங்காய் துண்டெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா நெய்யிலே ப்ரௌனாக இந்த மாதிரி பொரிஞ்ச பிறகு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ கலந்து வச்சிருக்கக்கூடிய அந்த மாவில் நம்ம அந்த தேங்காய் துண்டுகள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, தூளுப்பு ஒரு 2 பிஞ்சு மட்டும், ஆப்ப சோடா ஒரு 1/4 டீஸ்பூனு, அதையும் உள்ளே சேர்த்துட்டு விஸ்கு வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க.
இப்போ இந்த ஸ்நாக்ஸுக்கு மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இதை வந்து எப்படி நம்ம ரெடி பண்ணலாம்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து ஆப்பக்கடாயை வந்து நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. அதை ஊற்றும் போது நல்லா ஹீட்டாக இருக்கணும். அப்புறம் வந்து நீங்கள் அடுப்பை வேகும் போது சிம் பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா குழி உள்ள ஆப்பக்கடாய் தான் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம மாவு இங்கே ரெடியாக கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்க. குழிக்கரண்டியில் அப்படியே ஒரு மோந்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி மட்டும் ஊற்றுங்க, அவ்வளோதான். இந்த அளவுக்கு ஊற்றிட்டு இப்போ நம்ம அடுப்பை வந்து சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நம்ம அதை அப்படியே வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சிம்மில் வச்சு 3 நிமிஷம் நல்லா அந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுத்தாலே நமக்கு நல்லா சூப்பராக வந்துடும். அப்படியே எடுத்து நம்ம தட்டில் வச்சிடலாம். இப்போ நம்ம சொன்ன மெத்தடில் அடுத்தடுத்து நீங்கள் வந்து இதே போல் இருக்கிற மாவையும் சூப்பராக அதை சுட்டு எடுத்துருங்க. நல்லா உள்ளுக்கு அந்த லேயர் லேயர்லாம் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. அப்போ ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த இனிப்பு இனிப்பு எல்லாம் அளவாக ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் பச்சரிசி வெல்லத்தை வச்சு இந்த அளவுக்கு அருமையாக ஒரு அப்பம் செய்ய முடியுமானா சூப்பராக செய்யலாம். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான அப்பம் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.